ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆப்பம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு சட்னி, சாம்பார், பால் எதுவுமே தேவையில்லை. இந்த ஒரு ஆப்பம் மட்டும் போதும். அதுக்கு நீங்கள் கடாயை சூடு பண்ணிவிட்டு ஆப்பம் ஊற்றிட்டு இந்த மாதிரி ஒரு முட்டையை அதில் வந்து உடச்சி ஊற்றிக்கிறங்க. ஊற்றுனதுக்கப்புறம் முட்டையை நல்லா வந்து எல்லா இடத்துலையும் வந்து படுற மாதிரி வந்து இந்த மாதிரி ஸ்பூனை வச்சுட்டு நல்லா வந்து தேய்ச்சி விடுங்க. அப்போ தான் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஆப்பம் வந்து நீங்கள் பண்ணி பாருங்கள். உண்மையிலேயே உங்கள் வீட்டில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர இன்னும் வேணும் வேணும்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சும்மா அல்டிமேட்டாக இருந்தது. இந்த மாதிரி நல்லா வந்து எல்லா இடத்துலையும் வந்து ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி தேய்ச்சிக்கிறங்க. தேய்ச்சதுக்கு அப்புறம் வந்து நாம் வந்து இது கூட வந்து வெங்காயத்தை அது கூடயே ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வந்து கலந்து விட்டுக்குங்க. நீங்கள் அடிக்கல்லாம் தேவையில்லை. இந்த மாதிரி இதிலே வச்சுட்டு நீங்கள் நல்லா கிளறி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா இது வந்து கேரட்டை அதில் வந்து தூவி விட்டுக்குருங்க. தூவி விட்டதுக்கப்புறம் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். திருப்பியும் மிக்ஸ் பண்ணி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி வந்து நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. நல்லா வந்து படுறதுக்கு அப்புறம் லாஸ்ட்டாக நம்ம வந்து என்ன போட போகிறோம் அப்படின்னா இது கூடவே வந்துட்டு நம்ம வந்து கொஞ்சமாக வந்து சிக்கன் பொடி, எங்கள் வீட்டில் எந்த சிக்கன் பொடி நீங்கள் யூஸ் பண்ணாலும் பரவாயில்ல, அதையும் அது கூட போட்டு நல்லா வந்து சேவ் பண்ணிக்கிறோங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து கருவேப்பிலையை தூவி விட்டுட்டு அப்படியே நம்ம வந்து இதை வந்து ஒரு 10 மினிட்ஸ் வந்துட்டு மூடி வச்சோன்னா போதும். உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னா லைட்டாக வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றுனீங்க அப்படின்னா நல்லா பொறு பொறுன்னு இருக்கும். இது ஒரு 10 மினிட்ஸ் மூடிட்டு அப்புறம் எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான சுவையான முட்டை ஆப்பம் ரெடி.